குக்கரி சேனல பாத்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்ல நிலையில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்ல நிலையில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்கவே பல்லாவரம் குடிநீரில் கழிவுநீர் கலந்த விவகாரத்தில் குடிநீர் பிரச்சனை இல்லை என கூறிய அமைச்சர் அன்பரசன் முறையாக கவனிக்காத தாம்பரம் மாநகராட்சி கமிஷனர் பாலச்சந்தரிடம் விசாரணை நடத்த வேண்டும் என பல்லாவரம் போலீசில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் வேத சுப்பிரமணியம் புகார் அளித்துள்ளார் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் நேற்று தலைநகர் புதுடெல்லியில் அமைச்சர் அன்பரசன் மீது பல்வேறு கேள்வி கணைகளை தொடுத்து அந்த பகுதியை சார்ந்த பாஜக தலைவர்கள் அவர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தலையும் பத்திரிகையாளர் சந்திப்பிலே வெளியிட்டிருந்தார் அதன் அடிப்படையிலே இன்றைக்கு அமைச்சர் அன்பரசன் மீது செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கின்றது குறிப்பாக அவர் ஏதோ மருத்துவரை போல அந்த ஐந்தாம் தேதி நடைபெற்ற கழிவுநீர் கலந்த குடிநீர் வழங்கப்பட்ட அந்த பிரச்சனையில் உயிர் பலி ஏற்பட்ட பிறகும் அறுபதுக்கும் மேற்பட்ட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மருத்துவமனையில் பாதிப்புக்கு உள்ளான பிறகும் அவரை பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது எப்படி ப்ளீச்சிங் பவுடருக்கு மைதா மாவு கதையெல்லாம் பேசினாரோ இப்படி ஒரு ஆணவமான ஒரு பதிலை தந்தார் அன்றே சொன்னோம் இந்த மாதிரி நீங்கள் பதில் சொன்ன தப்பு பொதுமக்கள் பிரச்சனை இது ஆகவே நாங்களும் அந்த குடிநீரை பரிசோதனைக்காக அந்த பகுதியில் பகுதியிலிருந்து பெற்றிருக்கின்றோம் அறிக்கை பெற்ற பிறகு பத்திரிகையாளரை சந்திக்கின்றோம் என்று சொன்னோம் அன்று இரவே நாங்கள் அதை பொறுப்பேற்க வேண்டும் காவல்துறை அந்த தாம்பரம் மாநகராட்சி ஆணையரை விசாரிக்க வேண்டும் என்கின்ற புகாரை ஐந்தாம் தேதி கொடுத்திருந்தோம் இதுவரை அதுக்கு சிஎஸ்ஆர் கொடுக்கல ஆனால் தலைவருடைய அறிவுறுத்தலின் அடிப்படையில் வழிகாட்டுதலின் அடிப்படையில் இன்று அமைச்சர் அன்பரசன் மீது புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கின்றது ஒரு வதந்தியை பரப்புகின்ற வகையிலே அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு ஐந்தாம் தேதி குரோம்பட் மருத்துவமனை இருந்தது என்றும் அதனால் ஏற்படக்கூடிய அந்த பலி பயம் ஆபத்து அதனால் பொதுமக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அவர்கள் உயிருக்கான ஆபத்து போன்ற சட்டரீதியான ரீதியான முன்வடிவுகளை அந்த புகாரில் தெரியப்படுத்தியிருக்கின்றோம் தெளிவாக ஆய்வாளர்களும் கூறியிருக்கின்றோம் இதன் மீது நீங்கள் உங்களுடைய கை கட்டப்பட்டாலும் சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுத்து ஆக வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றோம் அவரும் அதிகாரிகளிடம் பேசி அதிகாரிகளிடம் பேசி சட்ட வல்லுநர்களிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உறுதி மாநகராட்சி ஆணையருக்கு தெரிஞ்சது இந்த அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் விசாரணை அதிகாரி அந்த காவல்நிலை அதிகாரிக்கு தெரியல அவர் என்ன சொல்கிறாரு ஏங்க என்ன எஃப்ஐஆர் போடலை அப்படின்னா எனக்கு இன்னும் அறிக்கை வரவில்லை இந்த சம்பவத்திற்கு அறிக்கைக்கு நாங்கள் சட்ட ரீதியாக அலுவல் ரீதியாக கடிதம் கொடுத்திருக்கின்றோம் கடிதம் வரலன்னு சொல்கிறாரு ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இல்லை வந்து அந்த மாதிரி இல்லைன்னு சொன்னால் அவர் உறவினரிடம் இதுவரை ஏன் போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையை இன்னும் கொடுக்கவில்லை இது முதல் கேள்வி ரெண்டாவது இது சம்பந்தமாக இரண்டு அமைச்சர்கள் பேட்டி கொடுக்கின்ற போது ஒருவர் வந்து இது குடிநீர் பிரச்சனை இல்லை உணவு பிரச்சனைன்றார் அன்றைக்கே மக்கள் நல்வாழ்வு துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் சொல்லும்போது நாங்கள் கிங் இன்ஸ்டியூட்டுக்கு இதை ஆய்வுக்காக அனுப்பியிருக்கின்றோம் மூன்று நாள் அறிக்கை வந்தனர் நடந்த சம்பவம் தேதி ஐந்து இன்றைக்கு தேதி பதினான்கு ஒன்பது நாட்களாக கிங்இன் சூட்ல வராத அறிக்கையை எப்படி தலைவர் அண்ணாமலையார் பெற முடிந்தது இன்றைக்கு குடிநீரில் இந்த பாக்டீரியாக்கள் கோலிஃபார்ம் மற்றும் ஈகோலிகள் எந்த அந்த அணுக்கள் கிருமிகள் இருக்கக்கூடாது என்று குடிநீர் வாரியம் சொல்லியிருக்கின்றோ அது இருந்ததாக அறிக்கையை தலைவர் அவர்கள் எக்ஸ் வலைத்தளத்தில் வெளியிட்டிருக்கார் யாரை காப்பாற்ற இந்த தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் இதை இப்படியெல்லாம் சொல்லி கொண்ட தெரியல ஆனால் உண்மையை மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் வைத்து உண்மையை வெளியில் கொண்டாட போகிறோம் அதான் உண்மை அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து ஒவ்வொரு கட்டமாக நடவடிக்கை எடுக்கும் நீங்களே பார்த்துருப்பீங்க முதல் கட்டமாக நாங்கள் மாநகராட்சி ஆணையர் பேரில் புகார் கொடுத்தோம் அமைச்சர் மீது கொடுத்துருக்கின்றோம் தேவைப்பட்டால் மக்கள் மன்றத்திலே இந்த பிரச்சனைக்காக ஒரே பூஷணிக்காயை முழு பூஷணிக்காயை சோற்றின் மறைக்கின்ற பணியை இந்த அமைச்சர் செய்திருக்கின்றார் விளையாட்டாக எப்படி விளையாட்டாக கூட ஒரு அதிகாரி மாதிரி பேசக்கூடாது ஆனால் இன்றைக்கு மாநகராட்சியாளர் பேசியிருக்கார் எல்லாவற்றுக்கும் அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும் அதாவது கள்ளச்சாராயம் சம்பந்தப்பட்ட இதில் தலைவர் அவர்களே நேர கள்ளக்குறிச்சியில் போய் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் முதல்மை அரசு கொடுப்பதற்கு முன்பாக அவர் நேரடியாக போய் சந்தித்து கொடுத்தவர் போல் இந்த பிரச்சனையை நான் தலைவர்களையும் மிக விரைவில் சந்திக்க இருக்கின்றேன் ஆனால் தலைவர் இதில் வந்து இந்த பிரச்சனைக்கு அன்றைக்கே வருவதாக இருந்தால் ஆனால் அவர் படிப்பை முடித்து டெல்லிக்கு வந்து அதனை தொடர்ந்து அவர் உடனடியாக கட்சியுடைய அலுவல் காரணமாக சென்னையிலே அதிகமாக இருக்க முடியல நிச்சயமாக தலைவர்களை நான் திங்கட்கிழமை என்று சந்திக்க இருக்கின்றேன் திங்கட்கிழமை என்று தலைவர் என்னை இது சம்பந்தமாக அழைத்திருக்கின்றார் பேச இருக்கின்றேன் அடுத்த கட்ட நகர்வை தலைவர் ஆலோசனைப்படி இந்த பிரச்சனையை கண்டிப்பாக மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் வைப்போம் அதில் ஒன்று மாற்று கருத்து இல்லை மட்டும் எந்த அதிகாரியோ அரசியல்வாதியோ இந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்து விடலாம் என்பதை மட்டும் அவர்கள் நினைத்து விட முடியாது ஏனென்றால் உயிர் பலி என்பது ஒரு உயிர் போனாலும் இந்த அரசு பதில் சொல்ல வேண்டும் இங்கே மூன்று உயிர் பலியாகி இருக்கு ஒன்று கேட்டா வயதில் மூப்பு சொல்றாங்க சொல்கிறாங்க இன்னொன்று கேட்டால் இயற்கையாக ஏற்பட்ட மரணம்ன்றாங்க ஒன்று காக்கா என்று சொல்கின்றார் அப்படிப்பட்டவர்கள் ஏன் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை நீங்கள் சொன்னபடி அந்த போஸ்ட்மார்ட்டன் ரிப்போர்ட்டை உறவுகளையும் ஏன் கொடுக்கவே இல்லை வரைக்கும் ஏன் போஸ்ட்மார்ட்டன் ரிப்போர்ட்டை விடுங்க இந்த குடிநீரை கிங்இன்ஸ்டியூட்டில் அவங்க கொடுத்தாங்க மாசு அண்ணன் அவர்கள் தெளிவாக சொன்னார் எங்களுக்கு மூன்று நாளில் அறிக்கையை வந்துடுனாரு அப்போ சட்டமன்றம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த பிரச்சனையை சட்டமன்றத்தில் ஏதாவது வைப்பாரா என்கின்ற கேள்வி பாஜக வைக்கின்றது எதையோ பேசுறீங்க சட்டமன்றத்தில் மத்திய அரசாங்கத்தை நல்லாட்சி நாயகன் நம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை குறை சொல்வதற்கு தீர்மானம் நிறைவேற்றுவதற்கெல்லாம் யோசிக்கின்றது அரசு இப்போ இருக்கிற பல்லாவரம் இன்றைக்கு துணை முதலமைச்சர் இதை தான் போயிருக்கார் நேற்றைக்கே பத்திரிகை பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் கேட்டிருக்கேன் தாம்பரம் மாநகராட்சியில் மக்களுக்கு மிகப்பெரிய அபாய வலயம் சுத்தி இருக்கின்றது தாழ்வான பகுதியில் தேங்கக்கூடிய மழை நீரில் கழிவு நீர் கலந்து பல்வேறு பகுதிகளில் பல்லாவரத்துலையும் சரி தாம்பரம் மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் ஏன் பல்லாவர வட்டாட்சியர் அலுவலகம் பக்கத்திலே கட்டமம்மன் தேர்வில் கழிவுநீர் போயிட்ருக்கு ஏரிகளில் கலந்துட்டு கலந்துட்டுருக்கு இதையெல்லாம் முதலமைச்சர் துணை முதலமைச்சருக்கு பார்க்க நேரம் இல்லை ஆனால் இங்கே வந்து ஒரு முப்பது கோடி ரூபாய் தனியார் நடத்துகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவசர அவசரமாக இந்த பகுதி பத்திரிகையாளர் தான் கேள்வி கேட்டுருவாங்கன்னு சொல்லி அவசர அவசரமாக ஓடிய காட்சியை இன்றைக்கு நாம் பார்த்தோம் ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம் இதே தலைவர் அண்ணாமலையுடைய வழிகாட்டுதல் செயல்படக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனையை மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் வைத்து உண்மையை வெளிக்கொண்டு வராமல் எங்களுடைய பணி ஓயாது பல்லாவரம் பகுதி மக்களுக்கு குறிப்பாக அந்த கண்டோன்மெண்ட் பகுதியில் இருக்கக்கூடிய ஆறாவது வார்டு மக்களுக்கும் பல்லாவரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பதிமூன்றாவது வார்டு மக்களுக்கும் நீதியை பெற்றுத்தருகின்றவரை நியாயத்தை பெற்றுத்தருகின்றவரை எங்களுடைய பணி ஓயாது குறிப்பாக இதில் வந்து தப்பிக்க முடியாதுங்க இதில் வந்து மாநகராட்சி ஆணையர் அன்றைக்கி ஒன்று சொல்கிறாரு இன்றைக்கி ஒன்று சொல்கிறாரு தண்ணியை போய் வாங்கி குடிச்சு பார்க்குறாரு எல்லாம் ப்ளீச்சிங் பவுட்ரு போட்டு க்ளீன் பண்ணி வாடுபாடு கொடுத்த தண்ணி தானே மெட்ரோ வாட்டர் கொடுத்த தண்ணி தானே தண்ணி என்ன மத்திய அரசாங்கத்துக்கு அங்கே இருந்து யூபிஆர் சங்கத்தை தான் வாங்கினாங்களா அது ஒழுங்காக கொடுக்க வேண்டிய அதாவது நீர் அதாவது நீரை குடிநீரை வழங்க வேண்டிய பொறுப்பு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தான் இருக்குது மாநகராட்சி பகுதி என்று சொன்னால் மாநகராட்சி இருக்குது அதை வழங்க வேண்டி அதிகாரி செய்த தவறை நாங்கள் புகாரை அளித்திருக்கோம் இதுவரைக்கும் சிஎஸ்ஆர் போடலை அது சம்பந்தப்பட்ட அமைச்சர் அண்ணன் நேரு இதுவரைக்கும் அதை பற்றி பேசலை இவர் அமைச்சர் அன்பரசு அதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு இங்கே அவர் சம்பந்தப்பட்ட துறையான குரு அதாவது மைக்ரோ இண்டஸ்ட்ரிஸு அதாவது குறு மற்றும் அந்த தொழில்துறை உறக்கடத்தில் பிரச்சனை இருக்கு ஸ்ரீபரமத்துறையில் பிரச்சனை இருக்கு அதெல்லாம் பார்க்கல அவர் இங்கே வந்து இங்கே வதந்தியை பரப்பி கொண்டிருக்கின்றார் அவரணும் மருத்துவர் மாதிரி வைத்தியம் பார்த்தவர்களுக்கு இது உணவுனால் வந்த பிரச்சனை குடிநீரால் வராத பிரச்சனை அப்படி குடிநீர் பிரச்சனைனா முந்நூறு எல்லாம் பலியாக இருக்கணும் இல்லை முந்நூறு பேர் பாதிப்பு உள்ளாகி இருக்க வேண்டும் என்ற கருத்தை வெளியிடுகின்றார் அந்த ஆணவ போச்சு ஆணவ போக்கிற்கு அந்த அதிகார அதிகாரம் கையிலே இருக்கின்றது என்பதற்காக அவருடைய ஆணவ பேச்சுக்கு தக்க பதிலடியை பாரதிய ஜனதா கட்சி மக்கள் மன்றத்தில் வைக்கும் தேவைப்பட்டால் தலைவர் அவர்களே பங்கு கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்த பகுதியில் நடத்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம்